உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்ன விடயங்களை பார்க்க இருக்கிறோம் என்று கேட்டால், நேற்றைய தினம் ஒரு காணொலி ஒன்று பார்த்திருப்போம். அதுல bimal rathnayake அவர்கள் உப்பின் சுவை முக்கியமா அல்லது பெயர் முக்கியமா என்று சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருப்பார். அதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்கள் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது சிங்களவர்களுக்கு பிள்ளை பிறந்தால் சத்தியலிங்கம், சுந்தரலிங்கம், பொன்னம்பலம் என்று சொல்லி பெயர் வைங்கன்னு சொல்லி சொல்லி இருக்கின்றார். அது தொடர்பாகவும் அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து இன்றைய கிளிநொச்சியில உரையாற்றிய ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது ராணுவம் வந்து பிடித்து வைத்திருக்கக்கூடிய காணிகள் எல்லாவற்றையுமே வந்து விடுவிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும், வீடு இல்லாதவருக்கு வந்து வடக்கில வீடு கட்டி தருவதாகவும் வந்து ஒரு வாக்குறுதி ஒன்றை அளித்திருக்கின்றார். அது தொடர்பாக இந்த காணொலியில பார்க்க இருக்கின்றோம். காணொலிக்கு போறதுக்கு முதல் நீங்கள் இப்பதான் முதல் முதலா அந்த சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னால அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்து கொண்டிருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்பதான் நான் தொடர்ச்சியா போற காணொலிகளை உங்களால தொடர்ச்சியா பார்க்க முடியும்னு சொல்லிக்கொண்டு காணொலிக்கு போவோம். ஆளுங்கட்சியினுடைய சபை தலைவரும் அதே நேரம் அமைச்சருமாக இருக்கக்கூடிய bimal rathnayaka அவர்கள் நேற்றைய தினம் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருப்பார். அதாவது இந்த ரஜலுணு உப்பு தொடர்பாக பெயரின் உப்பினுடைய பெயரில் தான் உங்களுக்கு பிரச்சனையா, உப்பினுடைய சுவை முக்கியமா அல்லது பெயர் முக்கியமா என்று சொல்லி அவர் கேட்டிருக்கின்றார். அதே நேரம் வட வடக்கில வந்து இனவாதிகள் அதிகம் இருக்கிறார்கள் என்று சொல்லியுமே சின்ன சின்ன விடயங்கள் எல்லாவற்றையுமே பெரிய விடயங்களாக ஆக்குகிறார்கள் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் இன்றைக்கு வந்து சத்தியலிங்கம் அவர்கள் வந்து ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்கள் சிங்களவர்கள் சிங்களவர்கள் உங்களுக்கு பிள்ளை பிறந்தால் நீங்கள் சத்தியலிங்கம் என எனது பெயரை வையுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். சத்தியலிங்கம், பொன்னம்பலம், அதே நேரம் சுந்தரலிங்கம் அப்படி பெயர்களை வைக்கலாம் தானே, நீங்கள் ஏன் ஆஹ் வீரவம்ச, ரத்நாயக்க, அந்த வம்ச, இந்த வம்சம்னு சொல்லி பெயர் வைக்கிறீர்கள்? உங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய பெயர்களை வைக்கலாம் தானே, tamil பெயர்களை வைக்கலாம் தானே, ஏன் அந்த பெயர்களை வைக்கிறீர்கள் என்று சொல்லி கேட்டிருக்கிறார். நீங்கள் அப்படி பெயர் வைப்பீங்கன்னு சொன்னா நாங்கள் அப்போது வாயை மூடிக்கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லி சத்தியலிங்கம் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக அதாவது என்ன அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், ஆஹ் உப்பு என்பது அந்த பெயர் என்பதையும் தாண்டி அந்த ஆணையிறவு உப்பளம் என்பது வந்து தமிழர்களுடைய அடையாளம், வடமாகாணத்தினுடைய ஒரு பெரும் சொத்து. ஆக அதை வந்து நீங்கள் அந்த உங்களுடைய உடைமைகளை வந்து மரபுரிமைகளையும் வந்து ஒடுக்குவது போன்று வந்து அந்த விடயம் அமைந்திருக்கின்றது. ஆக அந்த பெயர் மாற்றத்திலே வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எப்படி இந்த தையிட்டி விகாரை அந்த விடயங்களுக்கு வந்து சரியான தீர்வளிக்க போகிறீர்கள் என்பது வந்து நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியான விடயம். இப்படி இருக்கையில பாத்தீங்கன்னு சொன்னா அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து ஒரு வாக்குறுதி ஒன்றை அளித்திருக்கின்றார். என்னன்னு சொல்லி கேட்டால், இந்த மூடப்பட்ட வீதிகளாக இருக்கட்டும் சரி, அல்லது இராணுவம் பிடித்து வைத்திருக்கக்கூடிய காணிகள் நிலங்கள் எல்லாவற்றையுமே வந்து முடிந்த அளவுக்கு விடுவிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுப்பதா எடுக்கதாக இருப்பதாக வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். கிளிநொச்சியில உரையாற்றும் போதே அவர் இப்படி குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போர்க்காலங்கள்ல இராணுவம் வந்து பாதுகாப்பு நடவடிக்கையாக பிடித்து வைத்த காணிகள் நிலங்கள் எல்லாவற்றையுமே தாங்கள் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக விடுவித்துக் கொண்டு வாரோம்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். பலாலி வீதியை கூட விடுவித்திருந்தோம்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் ஜனாதிபதி மாளிகைக்கு எதிரே இருக்கக்கூடிய வீதிகள் திறந்து வைத்திருக்கின்றோம், அலரி அலரி மாளிகைக்கு முன்னால் இருக்கக்கூடிய வீதிகளை திறந்து வைத்திருக்கின்றோம். ஆஹ் அதே நேரம் இந்த கிளிநொச்சியில இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைகளை வந்து விரைவில் திறந்து வைப்போம்னு சொல்லி சொல்லி இருக்கின்றார். மக்கள் மக்கள் வந்து அந்த வீதியாலையும் பயணிக்க முடியும் என்று சொல்லியும் நாட்டை வந்து நாங்கள் பழைய நிலைமைக்கு கொண்டு வர முயற்சிக்கிறோம் சொல்லியும் போர்ல இருந்து விடுவித்தெடுத்து பழைய நிலைமைகளுக்கு கொண்டு வர முயற்சிப்பதாகவே அவர் சொல்லியிருக்கின்றார். நாங்கள் இராணுவ தளபதிகள் எல்லாவற்றோடுமே கதைத்திருக்கின்றோம் பாதுகாப்பு தொடர்பாக. ஆக அந்த பிடிக்கப்பட்ட காணிகள் நிலங்கள் எல்லாவற்றையுமே மிக விரைவில் வந்து விடுவிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வடமாகாணத்துல போரால அழிந்த வீடுகள் வந்து நிறைய இருக்குதுன்னு சொல்லியும் அதையுமே மீள கட்டி எழுப்புறதுக்கு தங்களுடைய அரசாங்கம் ஆதரவு அளிக்கும் என்று சொல்லியுமே சொல்லி இருக்கின்றார். இந்த வீடுகளை திரும்பி கட்டு கட்ட முடியாமலுக்கு நிறைய பேர் இருப்பதாக இருப்பதாகவும் அவர்களுக்கு தாங்கள் ஆதரவு அளிப்போம் என்று சொல்லியுமே அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து இன்றைய தினம் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக அவர் வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கின்றார். ஆனால் ஜனாதிபதி ஆனதின் பின்னராக அவருடைய அது அவருடைய தனிப்பட்ட என்று சொல்வதை தாண்டி ஏவிபி ஜேவிபியினர் தமிழ் மக்களுக்காக அல்லது வடமாகாணத்துல வந்து செய்த செயற்பாடுகள் வந்து மக்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி கொண்டு இருக்குது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஜனாதிபதி தேர்தல்ல பாராளுமன்ற தேர்தல்ல எல்லாம் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு வந்து தமிழ் மக்கள் சார்பான பிரச்சனைகள், காணாமலாக்கப்பட்ட பிரச்சனைகள், இந்த தையிட்டி விகாரை பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே சொல்லிவிட்டு தற்போது தமிழர்களை அதுல இருந்து விலகட்டம் அப்படின்னு சொல்லி எல்லாம் அதனை வந்து முடிப்பதற்கான விடயங்கள் எதையுமே வந்து அவர் செய்யவில்லை. இப்படியாக தமிழ் மக்கள் மத்தியில வந்து அதிருப்தியை தான் ஏற்படுத்தி கொண்டு போகின்றார்கள். அதே நேரம் இந்த ரஜலுனு என்ற பேர் சாதாரண ஒரு பேரை கூட மாற்ற மாற்றுறதுக்கு வந்து இவ்வளவு பிரச்சனை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த தையிட்டி விகாரையினுடைய பிரச்சனையெல்லாம் எவ்வளவு தூரம் இவர்களால் தீர்த்து வைக்கப்படும் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. அதே நேரம் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடிப்படையாக கொண்டு ஊழியர்களுக்கு விடுமுறைக்காக வந்து அரசாங்கம் அறிவி அறிக்கை ஒன்றை விட்டிருக்கின்றது. அதே நேரம் அவர்கள் வந்து அருகில், அதாவது தூரத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அவர்களுக்கான விடுமுறைகளை வழங்க சொல்லியுமே அறிக்கை விட்டிருக்கின்றது. ஆஹ் அருகில் என்று சொன்னா ஒரு மணித்தியாலம், ஒரு ரெண்டு மணித்தியாலம், அதே நேரம் நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலன்னு சொன்னா ஒரு நாளோ இரண்டு நாட்களோ வந்து லீவுகளை வழங்க சொல்லி அரசாங்கம் அறிக்கை விடுத்திருக்கின்றது. நிச்சயமாக வாக்களியுங்கள். வாக்களிப்பது என்பது வந்து எங்களுடைய ஜனநாயக கடமை. நான் மட்டும் வாக்களித்தால் என்ன மாறிவிட போகுமான்னு சொல்லி இருந்து விடாதீர்கள். நிச்சயமாக வாக்களியுங்கள். சரியான நபர்களை, சரியான கட்சிகளை, தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளை வந்து வாக்களியுங்கள். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா யாராலுமே வந்து எங்களை ஆள முடியாது. எங்களுடைய பிரதேசங்களை எங்களை நாங்களே ஆட்சி செய்யும் போதுதான் வந்து சரியான நீதி நியாயங்களை எங்களுக்கு பெற்றுத்தர முடியும் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.